தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் தமிழ்நாட்டில் இந்திய திருநாட்டிலேயே மிக சிறப்பாக முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசு நம்முடைய தளபதியாருடைய அரசு என்பதை இந்தியாவே அறியும். இந்த திட்டம் தமிழகம் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் முதல் நிலையில் இருக்கிறது. எப்படி ஒவ்வொரு துறையும், கல்வித்துறையாக இருந்தாலும் அல்லது மருத்துவத்துறையாக இருந்தாலும் அனைத்து துறைகளும் இந்திய திருநாட்டிலே எந்த மாநிலம் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு முதல் நிலையிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றவர், தொழில்துறையும் நிறுத்தியவர் எங்களுடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். பொறாமையால் பாரதிய ஜனதா கட்சி அரசும் அந்த பாரதிய ஜனதாவுக்கு இன்றைக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கின்ற எடப்பாடியும் அவர்களுக்கு அந்த பொறாமையின் காரணமாக எக்ஸ்தலத்தில் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் சம்பளம் கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். 1056 கோடி ரூபாய் டிசம்பர் முதல் வாரம் வரை மத்திய அரசு அந்த நிதியை வழங்காமல் இருக்கிறது என்பதை உடனே வழங்க வேண்டும் என்றும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் உங்களுக்கு முன்னாலே இந்த நாட்டுடைய பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். பத்திரிகையிலும் வந்திருக்கிறது, நீங்கள்லாம் படித்தீர்கள். இவர் படிக்கிறாரா அல்லது பத்திரிகை படிப்பதில்லையா, தூங்குகிறாரா அல்லது விழித்து கொண்டே தூங்குவது போல் நடிக்கிறாரா என்பதை புரியாமல் தான் இருக்கிறது. ஏன்னா உலக சமாச்சாரம் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு மகாத்மா காந்தி வேலை உறுதி அளிப்பு திட்டத்தில் 1056 கோடி ரூபாய் நிலுவை இருக்கிறது, உடனே மத்திய அரசு அனுப்ப வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அது பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கிறது. எப்பொழுதும் மாநில அரசு மத்திய அரசை முழுமையாக இது மத்திய அரசு தான் இந்த நிதியை வழங்க வேண்டும், அதற்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீட்டில் நிதி ஒதுக்கப்படுகிறது, உரிய நேரத்தில் வழங்கப்பட வேண்டும். அதுதான் நம்முடைய முதல்வர் அவருடைய கோரிக்கை. அதைத்தான் சொன்னார்கள். உரிய அனுப்ப வேண்டிய நிதியை உடனே அனுப்ப வேண்டும். காரணம், தினம் தினம் வேலை செய்பவர்களுக்கு உடனே பணம் பற்றுவாடா செய்ய வேண்டும். 1056 கோடி ரூபா, அதுக்கு பின்னாடி இப்போ ஒரு 200 கோடிக்கு வேலை நடந்திருக்கு. இன்னொன்று சொல்லியிருக்கார் அவர், போன ஆண்டு இந்தியாவிலே தமிழகம்தான் 41 கோடி மனித வேலை நாட்களை கொடுத்து தமிழகம் முதல் நிலையிலே இருக்கிறது. இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் தமிழகம் ஃபஸ்ட்டு, இந்த ஆண்டும் ஃபஸ்ட்டு. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இன்னும் வருஷம் முடியல, இப்போ வரைக்கும் 23.36 கோடி, 23 கோடியே 36 லட்சம் மனித வேலை நாட்கள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது டிசம்பர் வரைக்கும். நாங்கள் இப்போ கேட்டிருக்கிறது இன்னும் 15 கோடி எங்களுக்கு வேண்டும் என்று எங்களுடைய முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசிற்கு. இன்னும் 15 கோடி வேணும் இந்த ஆண்டுக்கே.
ஆக ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய அரசு, ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அரசு, ஏழை எளிய மக்களின் மீது மிகுந்த இரக்கமுள்ள ஒரு அரசு, கருணை உள்ள அரசு, எந்த திட்டத்தையும் உடனுக்குடனே வழங்க வேண்டும் என்ற எங்களுடைய முதல்வருடைய கோரிக்கை இன்றைக்கு நாங்கள் அதற்காக மத்திய அரசு பணம் அனுப்பவில்லை என்றாலும் எங்கள் முதல்வர் தினம் தினம் மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தினமும் 9 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிறார். 9 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறான், கொடுக்காமல்ல. இவர் சொல்லியிருக்காரு, வேறு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? வேலை இந்த மாதம் பூரா கொடுக்கலன்னு இருக்காரு. எங்கே போய் பார்த்தாரு? தமிழ்நாட்டில் 12,525 பஞ்சாயத்துலேயும் 9 லட்சம் பேருக்கு தினம் தினம் வேலை கொடுக்குறான். ஒன்று தெரிஞ்சு சொல்லணும்னா தெரியாமல் சொல்லணும். யாராவது எழுதி கொடுக்குறத எக்ஸ்தலத்தில் போட்டு விடலாமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்பு வேணாமா? ஒரு பொறுப்பில்லாத எதிர்கட்சி தலைவர் சொல்லுவாங்க கிராமத்தில், நான் அதை சொல்லக்கூடாது, இப்போ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு அறிக்கை, வேறு அறிக்கை விடுறதை தவிர வேறு எந்த வேலையும் பார்க்குறதில்ல. எங்கேயோ போய் பதுங்குழியில் பதுங்கியிருக்கார் போல தெரியுது. எங்கே இப்போ வார் நடந்துச்சுல்ல, அதில் எங்கே இப்போ என்ன அது காலிஸ்தானா, உக்ரைன் வரல பதுங்குழியில் பதுங்கியிருக்காங்களோ அது மாதிரி பதுங்கியிருப்பார் போல எதிர்கட்சி தலைவர். எங்கே இருக்காருன்னு தெரியல. அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழகம் 9 லட்சம் பேருக்கு தினம் தினம் எங்களுடைய முதல்வர் அமைச்சருடைய அறிவுரையின்படி மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் 9 லட்சம் பேருக்கு தினம் வேலை கொடுக்குறோம். போன ஆண்டு 41 கோடி வேலை நாட்களை உருவாக்கினோம். இந்த ஆண்டு 35 கோடி வேலை நாட்களை உருவாக்க திட்டமிட்டு இருக்கிறோம். இப்பொழுதும் இந்தியாவில் அதிக வேலை நாட்கள் கொடுத்த ஒரே மாநிலம் 23 கோடி 36 லட்சம் வேலை நாட்கள் கொடுத்த மனித வேலை நாட்கள் கொடுத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், தமிழக அரசு தான். அது தளபதியினுடைய அரசு தான். அது கூட தெரியாமல் இப்படி ஒரு அறிக்கை வர்றது என்ன ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குது. ஏன்னா இதிலேருந்து இவரை நிறுத்திக்கிறேன். ஏன்னா இதே இதை நான் கம்பேர் பண்ணி சொல்ல முடியும். 10 ஆண்டு காலம் அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது. மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் 27 கோடிக்கு மேலே வேலை நாட்கள் உருவாக்கப்பட்டதே இல்லை. இவர்கள் ஏழைகளை பார்த்து சம்பளம் இவர்கள் இறக்கப்படுகிறார்கள், நடிக்கிறாங்க பூரா. ஏதோ ஆடு நனையுதுன்னு ஓனா கவலைப்பட்டுச்சான், அப்படித்தானே இருக்கு. ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்படுமா? அப்படித்தான் இருக்குது அரசியல். ஏதோ அவர்கள் இன்றைக்கு இந்த அறிக்கை முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பானது. நாங்கள் இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தை மிகச்சிறப்பாக நிறைவேற்றி வருகிறோம். இந்த ஆண்டு 35 கோடி வேலை நாட்கள் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய எங்களுடைய எண்ணம், அதை மத்திய அரசிற்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். மற்ற மாநில அரசுகள் எங்களை பின்தொடர்ந்து கூட வருவதற்கு வாய்ப்பில்லை. நாங்கள் தான் முதல் நிலை, இன்றைக்கு முதல் நிலை, நாளைக்கு முதல் நிலை, எப்பொழுதும் முதல் நிலை. ஆக அனைத்து திட்டங்களும் இந்த திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதிலே நம்முடைய தளபதியாருடைய அரசு முதன்மையான அரசாக இருக்கிறது என்பதை நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அரசு வந்து மக்கள் பக்கம் நிற்குமா எப்படி?
பரந்தூர் இப்போ இல்லை, நீங்களே பத்திரிகையில் படிச்சீங்க. இது கிட்டத்தட்ட வந்து இந்த கோரிக்கை ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 14 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 2010லேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள் கிராம மக்களோடு. அவர்களுக்கு வேண்டிய அவர்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு அரசு தயாராக இருக்கிறது. இது இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. தொழில்துறையில் இந்தியாவிலே தமிழகம் முதல் நிலையிலே இருக்கிறது, வளர்ந்து வருகிறது, ஒவ்வொன்று வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ எங்கே பார்த்தாலும் சிப்காட், எங்கே பார்த்தாலும் டைடல் பார்க், எங்கே பார்த்தாலும் படித்த பொறியாளர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு. கிட்டத்தட்ட 20 லட்சம் 25 லட்சம் படித்த இளைஞர்களுக்கு அரசில் வேலை கிடைக்கவில்லை என்றாலும் தனியார் வேலை இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சொந்த வேலை உறுதி செய்யப்பட்டிருக்கு, தனியார் வேலை உறுதி செய்யப்பட்டிருக்கு. முதலமைச்சர்களுடைய முயற்சி, ஒரு அரசே 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு அவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அது நீங்கள் பத்திரிகையில் படிக்கிறீங்க. இப்போ பரந்தூர் விமான நிலையம் வந்துச்சுன்னா ஒரு கிரீன் ஏர்போர்ட் நம்ம மாநிலத்துக்கு தேவை, நம்ம தேவையில்லை. இந்தியாவிலே நம்ம மாநிலம் மிக வளர்ந்து வருகின்ற மாநிலம். உலகத்தினுடைய பார்வையில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. எல்லா இருக்கக்கூடிய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பூரா தமிழ்நாட்டை நோக்கித்தான் வருகிறார்கள். காரணம், அமைதி பூங்காவாக இருக்கிறது தமிழகம். அரசு தொழில் முனைவோர்கள் வருகின்றவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகிறது. அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். ஆகவே எல்லா தொழில்துறையும் தமிழகத்தில் முழுமையாக அமைந்து தமிழகம் ஒரு செழிப்புள்ள பொருளாதார முன்னேற்றம் உள்ள மாநிலமாக, இந்தியாவிலே பொருளாதார முன்னேற்றத்தில் எந்த மாநிலம் முதலிடத்தில் இருக்கிறது என்றால் ஏதாவது சொல்லுவாங்க, குஜராத் இருக்குது, பம்பை இருக்குது, மும்பை இருக்குன்னு சொல்லுவாங்க. மும்பையும் தாண்டுகின்ற அளவிற்கு $1 ட்ரில்லியன் வந்துவிட்டால் இந்த மாநிலம் மிக உயரத்திற்கு வரும்.